நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடியர்கள் வங்கிக்கு செல்ல விரும்புவதில்லை என ஆய்வின் முடிவு வெளியாகியுள்ளது. கனடாவில் $1 மில்லியன் பெறுமதியான போதைப்பொருள் மீட்பு. உயர்நீதிமன்ற திருத்தங்களை ஏற்கிறோம் என இலங்கை மின்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர அறிவித்துள்ளார். இலங்கையில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டின் இறுதிக்குள் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிடும் என இலங்கை ஜனாதிபதி தெரிவித்தார். பிரேசிலில் விமான விபத்து, 2 பேர் உயிரிழப்பு. மீண்டும் பிரதமர் மோடி பதவியேற்பாரா என விவாதம் நடந்து வருகிறது. அந்தரத்தில் தொங்கியபடி முக்கிய காட்சியை படமாக்கியது குபேரா படக்குழு. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய பிரஜைகள் வங்கி கிளைகளுக்கு செல்ல விரும்புவதில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் KPMG என்னும் கணக்காய்வு நிறுவனம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு மூலம் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. கருத்து கணிப்பில் பங்கு பற்றிய 48% மாணவர்கள் ஆண்டொன்றில் அல்லது ஒன்று அல்லது இரண்டு தடவைகள் மட்டுமே வங்கி கிளைகளுக்கு செல்வதாக தெரிவித்துள்ளனர். இணைய வழியில் கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதிலும் வங்கி கிளைகள் இயங்க வேண்டும் என 86% மாணவர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். கிராமிய பகுதிகளில் கிளைகளை தொடர்ந்தும் வங்கிகள் பேண வேண்டும் என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. பணத்தை வைப்பிலிடுதல் அல்லது மீள பெற்றுக்கொள்ளுதல் ஆகிய தேவைகளுக்காகவே வாடிக்கையாளர்கள் வங்கி கிளைகளுக்கு செல்வதாக தெரிவித்துள்ளனர். கனடாவின் ரெஜினாவில் $1 மில்லியன் பெறுமதியான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கோகைன், மெத்தமெட்டமைன், பென்டனைல் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் 2 பேரை ரெஜினா போலீசார் கைது செய்துள்ளனர். தேடுதல் வேட்டையின் போது 4 கிலோகிராம் எடையுள்ள பென்டனைல், 2.25 கிலோகிராம் எடையுடைய கொக்கைன் மற்றும் 6.5 கிலோகிராம் எடையுடைய மெத்தம்பேட்டமைன் மீட்கப்பட்டுள்ளன. இந்த போதைப் பொருட்களின் சந்தை பெறுமதி சுமார் $1 மில்லியன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உத்தேச மின்சார சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தினால் பரிந்துரைக்கப்பட்ட அனைத்து திருத்தங்களையும் ஏற்றுக்கொள்வதாக இலங்கை மின்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மின்சக்தி அமைச்சர் உத்தியோகபூர்வ எக்ஸ் பதிவில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் உயர்நீதிமன்றத்தால் முன்மொழியப்பட்ட திருத்தங்கள் நாடாளுமன்ற குழுவின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இந்த வருடத்தில் கடந்த 5 மாதங்களில் மாத்திரம் சுமார் 25,000 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் சுமார் 90,000 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ள நிலையில் இந்த வருடத்தின் கடந்த 5 மாதங்களில் மாத்திரம் 25,000 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தற்போது நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை மீண்டும் சடுதியாக அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் இறுதிக்குள் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிடும் என்றும் இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்து செய்தது போல் அனைவரும் ஒன்றாக இந்த சவாலை எதிர்கொள்ள வேண்டும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பிலப்பிட்டியவின் ருவன்வெல்ல இல்லத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டுமாயின் திட்டமிட்டபடி செயல்பட வேண்டும். எனவே நாம் அனைவரும் இந்த நேரத்தில் அரசியலை ஒதுக்கி நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும். இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்து செய்தது போல நாம் அனைவரும் ஒன்றாக இந்த சவாலை எதிர்கொள்ள வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பிரேசில் நாட்டின் சாண்டா கேட்டரினா மாநிலத்தில் தனியாருக்கு சொந்தமான சிறிய ரக விமானம் ஒன்று கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். நேற்று முன்தினம் மாலை மினாஸ் ஜெராயிஸ் மாநிலம் கவர்னாடர் வாலட்டேர்ஸ் நகரில் இருந்து புளோரியானா நகர் நோக்கி பயணித்த விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விமானத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறினால் இந்த விபத்து சம்பவித்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் மீண்டும் நரேந்திர மோடி பதவியேற்பாரா என்பது குறித்த விவாதம் நடந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டவர்கள் தங்கள் கூட்டணி மாறப்போவதில்லை என கூறியதால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதியாகியுள்ளது. இந்நிலையில் இன்று மாலை கூட்டணி கட்சிகள் ஆலோசனைக்கு பிறகு குடியரசுத் தலைவரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதைத் தொடர்ந்து வரும் ஜூன் மாதம் 8ஆம் தேதி மாலை பிரதமர் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட உள்ளார். தனுஷ் தற்போது தெலுங்கு படமான குபேரா என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் ராஷ்மிகா மந்தனா மற்றும் நாகார்ஜுனா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிக்கின்றனர். இந்த படத்தின் கதை 40 ஆண்டுகளுக்கு முன்னர் நடைபெற்ற ஒரு அரசியல் கதையாக உருவாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிறார். இந்த படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு ஹைதராபாத் மற்றும் திருப்பதியில் நடந்தன. இதையடுத்து ஒரு சிறு இடைவெளிக்கு பிறகு இப்போது மும்பை தாராவி பகுதியில் குபேரா படத்தின் ஷூட்டிங் மீண்டும் தொடங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்போது இந்த படம் சம்பந்தப்பட்ட வீடியோ துணுக்கு ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அந்தரத்தில் தொங்கியபடி தனுஷ் நடித்துக் கொண்டிருக்க அந்த காட்சியை அவருக்கு மேல் தொங்கியபடி படமாக்குகிறார் படத்தின் கேமராமேன் நிகேத் பொம்மி. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.